Chennai பார்வையாளர்களுக்கு அறம் நிறைந்த வணக்கங்கள். இன்றைய காலகட்டத்தில் ரீல்ஸ் மோகத்தில் பல நேரங்களில் இளைஞர்கள் விபரீதங்களில் சிக்கிக் கொள்கின்றனர். லைக்குகளை குவிக்க வேண்டும் என்ற ஆசையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலதரப்பட்டவர்களும் வித்தியாசமான செயல்களை செய்து அதன் மூலம் ரீல்ஸ் வீடியோவை வெளியிட்டு வருகின்றனர். அவற்றில் சில வீடியோக்கள் விமர்சனங்களை எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாமல் விபரீதங்களையும் முடிந்து விடுகின்றது. தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் ஒரு வீடியோவில் ரயில் தண்டவாளத்தில் இளம்பெண் ஒருவர் ரீல் செய்ய முயன்று நூலிழையில் உயிர் தப்பிய காட்சி உள்ளது. அந்த வீடியோவில் பெண் ஒருவர் தனது நண்பருடன் தண்டவாளத்திற்கு அருகில் நின்று கொண்டு ரீல் செய்வதாக தயாராகும் காட்சிகள் உள்ளது. அப்போது பின்னால் தண்டவாளத்தில் ரயில் மெதுவாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை கவனிக்காமல் அந்த பெண் ரீல்ஸ் உருவாக்குவதிலேயே மும்முரமாக ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் ரயில் அந்த பெண்ணின் பக்கத்தில் வந்தபோது ரயில் இன்ஜின் டிரைவர் வேகமாக அந்த பெண்ணை மிதித்து தள்ளினார். இதனால் அந்த பெண் நூலிழையில் உயிர் தப்பினார். இது குறித்து வீடியோ காட்சிகள் வலைத்தளங்களில் வைரலாகி 1.30 லட்சத்துக்கும் அதிகமான பார்வைகளை பெற்றுள்ளது. வீடியோவை பார்த்த பயனர்கள் பலரும் பெண்ணின் உயிரை காப்பாற்றிய ரயில் இன்ஜின் டிரைவருக்கும் பாராட்டுகளை குவித்து வருகின்றனர். நெட்டிசன்கள் பலரும் ரீல்ஸ் வீடியோவை தயாரித்த பெண்ணுக்கும் அவரது நண்பருக்கும் கண்டனங்களை பதிவிட்டு வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா Chennai Tamil News சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறம் நிறைந்த நன்றிகள்.